Hey folks, welcome to my channel NammaTalkies. இன்னைக்கு நாம பார்க்க போற டிஷ் வந்து Puri Payasam. அதாவது நான் வந்து பூரி மாவு பிசைஞ்சு இந்த பூரியை வந்து இட்டு வச்சிருக்கேன். இப்போ வந்து எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சுங்க. இப்போ நம்ம வந்து இதுல வந்து பூரியை வந்து செய்ய போறோம். நல்லா டீப் ஃப்ரை செய்யறோம். ஸோ இந்த பூரி வந்து நல்லா பொன்னிறமா மாறினோடனே நீங்க வந்து அதை வெளியில எடுக்கலாம். அதாவது ரெண்டு பக்கமும் பொன்னிறமா மாறணும் பாருங்க. ஸோ ஃபர்ஸ்ட் பூரி ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி ஒரு நாலஞ்சு பூரி நீங்க சஞ் செஞ்சு வச்சுக்கோங்க. உங்க வீட்டில் வந்து எவ்வளோ பேர் இருக்காங்க, மூணு பேர் இருக்காங்கன்னா ஆளுக்கு ரெண்டு பூரி கணக்கு எடுத்துக்கோங்க. ஸோ ஒரு ஆறு பூரி வரும். நம்ம வீட்டில் வந்து ஆறு பூரி செஞ்சோங்க. ஸோ இது மாதிரி வந்து மூணு பூரி ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுத்தது வந்து பாலுங்க. ஒரு லிட்டர் பால் எடுத்து வச்சிருக்கேன். ஸோ ஒரு லிட்டர் பால் வந்து நல்லா ஹீட் ஆயிட்டு இருக்குங்க. ஓரளவுக்கு கொதி வந்த பிறகு இந்த பூரியை வந்து நீங்க அதுல பிச்சு போடுங்க. இது வந்து ரொம்ப சிம்பிளான டிஷ்ஷு. ரொம்ப சின்ன சின்ன பீஸா பிச்சு போட்டுறாதீங்க. ஏன்னா இது குவிக்கா வந்து உள்ள வந்து இதாயிருங்க. அதுக்கப்புறமா வந்து ஃபுல்லா கம்ப்ளீட்டா கரைஞ்சிரும். ஸோ அது அலோவ் பண்ணக்கூடாது நம்ம. ஸோ ஒரு மாதிரி பெரிய பெரிய பீஸாவே நீங்க வந்து பிச்சு போட்டுருங்க. அதுல ரொம்ப சின்ன பீஸா போடாதீங்க. இதை பாருங்க, இந்த சைஸ் பாத்துக்கோங்க. ஸோ ஒரு பூரியை வந்து நீங்க நாலு பீஸா கட் பண்ணி போடலாம் அதுல, சரிங்களா? நாலு பீஸா பிச்சு போடலாம் அதுல. பாருங்க, இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க, சரிங்களா? இப்போ அடுத்தது நான் ஆட் பண்றது வந்து மில்க் மேடுங்க. உங்க வீட்டுல மில்க் மேட் இல்லைன்னா நீங்க சுகர் ஆட் பண்ணலாம். மில்க் மேட் ஆட் பண்ணீங்கன்னா டேஸ்ட் வேற மாதிரி இருக்கும். சுகர் ஆட் பண்ணீங்கன்னா டேஸ்ட் வேற மாதிரி இருக்கும். ஸோ மில்க் மேட் வந்து டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ். ஆக்சுவலாக வந்து எனக்கு இந்த டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ் கம்மிங்கிற மாதிரி பட்டுது. ஸோ அதுக்கப்புறமா நீங்க வந்து உங்களுக்கு தேவையான மில்க் மேட் எக்ஸ்ட்ரா வேணும்னா ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்க, நல்லா கொதி வந்த பிறகு இதை வெளில எடுத்துருங்க. அவ்வளவுதான். இப்போ அடுத்தது நம்ம கடைசி ஸ்டெப்புக்கு வந்துட்டோங்க. அந்த பக்கம் சைட்ல என்ன எடுத்து வச்சிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா கோல்ட் கேஷ்யூஸ் எடுத்து வச்சிருக்கேங்க. இந்த கேஷ்யூஸை நம்ம வந்து நெய்லியோ எண்ணெயிலையோ போட்டு வறுக்க போறோங்க. நெய் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்து வச்சிருக்கேன். இதுல வந்து இந்த கேஷ்யூஸை நல்லா வறுத்துக்கோங்க. கேஷ்யூஸை வந்து இந்த பக்கம் அந்த பக்கம் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா சாட்டை பண்ண பிறகு ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வந்த பிறகு அதை வெளில எடுத்துருங்க, சரிங்களா? வெளில எடுத்த பிறகு நீங்க என்ன பண்ணணும்னா இந்த பூரி பாயசம் ரெடி பண்ணி வச்சிருக்கோம் பாருங்க, அதுல வந்து இதை கொட்டிடுங்க. அவ்வளவுதாங்க. ஸோ இந்த பூரி பாயசம் வந்து நீங்க வந்து ரொம்ப நாள்லாம் ஸ்டோர் பண்ண முடியாதுங்க. இது ஒரு ஸ்வீட்டு. கடைசியா ஏலக்காய் பொடி ஆட் பண்றேங்க. கமகமான் இருக்கும் வாசனை, சூப்பரா இருந்து வந்துருச்சு பாருங்க. பூரி பாயசம் ரெடிங்க. ஒரே நாள்ல வச்சு சாப்பிட்ருங்க. Thanks for வாட்சிங் my channel. Do like and subscribe. மீண்டும் ஒரு அற்புதமான காணொலியில் சந்திப்போம். நன்றி மக்களை, வணக்கம்.